த்ரிஷாவை ரகசிய திருமணம் செஞ்ச நடிகர் Vijay அவர்கள். இப்போது இதை பற்றின விஷயங்கள் தான் இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டுருக்கு. நடிகர் விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் எந்த பழக்கமும் இல்லை, யாரோ கொளுத்தி போட்ட வெடி தான் இதெல்லாம் அப்படின்னு மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி Vijay ரசிகர்கள் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் Vijay அவர்கள் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், அதற்கு மிக முக்கியமான காரணமே த்ரிஷா தான். ஸோ த்ரிஷா தான் பின்புறம் இருந்து விஜயை செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. Vijay அவர்கள் ஆரம்பத்தில் தமிழ் Cinema நடிக்கும்போது அவரை ஒரு நடிகராக யாருமே ஏற்றுக்கவே இல்லை. அவரை இவ்வளோ பெரிய நடிகராக மாற்றுறதுக்கு ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவர் அவங்க அப்பா எஸ்ஏசி தான். எஸ்ஏசி மிக முக்கியமான ஒரு இயக்குனர். அப்படி இருக்கும்போது ஆரம்பத்தில் தன் மகனுக்காக நிறைய விஷயங்களை சந்திச்சார். நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி தான் விஜயை மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக மாற்றினார். அதற்கு பிறகு தான் Vijay தமிழ் Cinema வில் மிகப்பெரிய ஹீரோவாக ஜொலிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஹீரோவாக வளர்ந்துருக்காரு. அப்படியே அப்படி Vijay அவர்கள் இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக இருந்தாலும் கூட அவர் எனக்கு நடிப்பு ரொம்பவுமே சலிச்சு போச்சு, நடிப்பில் நான் நிறைய விஷயத்த சாதிச்சிட்டேன், இனிமேல் எனக்கு நடிப்பு முக்கியம் இல்லை, அரசியலில் போக போகிறேன், மக்களுக்கு நல்லது பண்ண போகிறேன் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்த கையில் எடுத்தார். அப்போ தான் அவங்களுடைய குடும்பத்துக்கும் விஜய்க்கும் நிறைய வாக்குவாதம், கருத்து வேறுபாடு. ஸோ அரசியல் அப்படிங்கிறது உனக்கு என்னன்னு தெரியுமா, அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, வேணாம் விட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Vijay அவர்கள் குடும்பத்தினர் பேச்சை கேட்காம எல்லாருமே உதறி தள்ளிட்டு எனக்கு அரசியல் தான் இனிமேல் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அரசியலுக்குள்ளே வந்தார். ஆனால் முதல்ல தன் அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு அவர் பிரிஞ்சு வந்துட்டார். அதற்கு பிறகு சங்கீதா கூட சேர்ந்து தான் வாழ்ந்தார். சங்கீதாவுக்கு அரசியலுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட கொஞ்ச நாட்களில் சங்கீதாவும் கோச்சிக்கிட்டு கிளம்பி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ சங்கீதா எதற்காக கோச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அவங்களுடைய கருத்துல பகிர்ந்தாங்க. அதாவது அந்த டைமில் லியோ திரைப்படம் வெளியானுச்சு. லியோ திரைப்படத்தில் நடிகை த்ரிஷா தான் நடித்து தீரணும் அப்படிங்கிற மாதிரி Vijay அவர்கள் இயக்குநர்கிட்ட பேசியிருக்காராம். அதற்கு காரணமே அந்த படத்தில் ஒரு சில லிப்லாக் கீஸ் கிஸ்ஸின்லாம் இருந்துச்சு. அந்த லிப்லாக் கிஸ்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முதல்ல சங்கீதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரிஷாவுக்கும் உங்களுக்கும் இண்டஸ்ட்ரியில் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் இந்த படத்தில் த்ரிஷா நடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சங்கீதா சொல்லியிருக்காங்க. ஆனால் Vijay அவர்கள் இதெல்லாம் கேட்டுக்கவே இல்லையாம். கண்டிப்பாக த்ரிஷா அந்த படத்தை நடித்து தீர்வாங்க அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. அதோட இந்த படத்தில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி லிப்லாக் கிஸ்ஸின்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் சங்கீதாவுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவைதானா அப்படிங்கிற மாதிரி சங்கீதாவுக்கும் விஜய்க்கும் பயங்கரமான சண்டை ஏற்பட்டுச்சாம். அந்த சண்டையில் தான் சங்கீதா கோச்சிட்டு போனான்னு சொல்லப்படுச்சு. ஆனால் இது எல்லாமே உண்மை கிடையாது, இது எல்லாமே வதந்தி தான். அதாவது த்ரிஷாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை, விஜயை பொறுத்த வரைக்கும் நடிகர், அவ்வளோதான். படங்கள் அப்படின்னா அப்படி இப்படி தான் இருக்க செய்யும், அதுக்காக அதெல்லாம் ஒப்பிட்டு பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய அந்த பழக்கம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு நட்பு ரீதியான பழக்கம் கிடையாது. இவங்க இருவரும் ரொம்ப வருடங்களாகவே நெருங்கி பழகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அப்போவே எஸ்ஏசி விஜயை கண்டிச்சு வச்சார். ஆனால் இப்போது தன் அப்பாவே எதிர்த்ததுக்கு பிறகு Vijay அவர்கள் ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஓப்பனாக த்ரிஷா கூட சேர்ந்து பழகிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் ரகசியமான முறையில் திருமணமே நடந்து முடிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் இப்போது ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. த்ரிஷா சொல்கிறத கேட்டு தான் Vijay அவர்கள் இப்போ செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல் குறித்து இப்போ இணையத்தில் பயில்வான் ரங்கநாதன் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய சர்ச்சையும் மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.